இவ்வளோ தூரம் நீங்க சொல்றீங்க ஒரு டீட்டெயில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி, ஒரு ஷேர் மார்க்கெட்லயோ இல்லை பணம் சார்ந்த விஷயங்களையோ எந்தெந்த முகூர்த்தத்துல போடணும் இவ்வளோ விஷயம் சொல்லியும் கூட ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நடக்கலனாலும் சரி, வருடா வருடம் பல மக்கள் போய் சம்பாரிச்ச பணத்தை பூரா ஒரு லட்ச ரூபா கட்டினா பத்தாயிரம் ரூபா தர்றோம், ஒரு லட்ச ரூபா கட்டினா பதினஞ்சாயிரம் ரூபா தர்றோம்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்காங்களே, இது ஏன் நடக்குது?
ஆ ம்
இது சரியா?
ஜோதிட ரீதியான காரணம் வந்து ஜனன ஜாதகத்தோட காரணம்.
ம்
பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வந்து நல்ல நேரங்கள்ல வந்து பணத்தை கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு பாடுபட்டு திருப்பி வந்து நம்ம வந்து பணத்தை கொடுக்கும் போது
இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இல்ல எனக்குன்னு ஒரு அசட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டயத்துல மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. இந்த manifestation பண்றது எப்படி பண்ணணும், அந்த டைம் ஏன் கொடுக்குறீங்க?
மெயினா பணத்துக்கு இன்னைக்கு பணம் தான் வந்து ஒரு எண்பது சதவீத பிரச்சனைக்கு காரணமா இருக்கு.
ம்
நான் முன்னாடி சொன்னேன், மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி சனி. அப்ப அவரை வந்து என்ன பண்றோம் அப்படின்னா இரண்டாம் அதிபதியான நல்ல நேரத்துல மேனிஃபெஸ்ட் பண்றோம். நல்ல நேரத்துல மேனிஃபெஸ்ட் பண்றதுங்கிறது இதுதான். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது சப்லாடு இருக்கு. அதுல பதினொன்னாம் அதிபதியுடைய சப்லாடு எங்க வருதோ
இவ்வளவு தூரம் நீங்க சொல்றீங்க ஒரு டீட்டெயில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி, ஒரு ஷேர் மார்க்கெட்லயோ இல்லை பணம் சார்ந்த விஷயங்களையோ எந்தெந்த முகூர்த்தத்துல போடணும் இவ்வளோ விஷயம் சொல்லியும் கூட ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நடக்கலனாலும் சரி, வருடா வருடம் பல மக்கள் போய் சம்பாரிச்ச பணத்தை பூரா ஒரு லட்ச ரூபா கட்டினா பத்தாயிரம் ரூபா தர்றோம், ஒரு லட்ச ரூபா கட்டினா பதினஞ்சாயிரம் ரூபா தர்றோம்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்காங்களே, இது ஏன் நடக்குது? இது சரியா?
இது இப்போ பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியான காரணம் வந்து ஜனன ஜாதகத்தோட காரணம்.
ம்
பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வந்து எட்டு பன்னெண்டு கிரக திசைகள் நடக்குது. எட்டாம் அதிபதி தனஸ்தானத்துல இருக்கு. இதுல பன்னிரெண்டாம் அதிபதி தனஸ்தானத்துல இருந்து கோச்சாரத்துல இந்த தசாபுத்திகள் நடக்குது. இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றோம்னா இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை இழந்துருவாங்க.
ம்
ஏன்னா பன்னெண்டோட தொடர்பு இருக்கு. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா வரணும்னா அவங்களுடைய பனிரெண்டாம் அந்த அந்த அவங்களுடைய ஜனன ஜாதகத்துல பனிரெண்டாம் பாவமுனை பதினொன்னா காட்டணும், இரண்டை காட்டணும், ஆறை காட்டணும்.
ம்
இப்படி காட்டுச்சு அப்படின்னாலும் ரெண்டாவது பாவமுனை பதினொன்னை காட்டினாலோ அவங்க பண இழப்பு ஏற்படாது, கொடுக்குற இடம் வந்து ஏற்படாது. ஆனா இந்த இதுக்கு காரணம் ஒரு கிரீடினஸ் தான். அந்த அது என்ன ட்ரேடிங்னா என்னென்னு இப்ப தெரியாததுனால நிறைய பேர் அந்த கிரக அமைப்பும் இருக்கு.
ம்
டக்குன்னு எங்கேயாவது வந்து சரி நமக்கு இன்னும் கொஞ்சம் காசு கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சு எங்கேயாவது விட்டுறாங்க. இதுக்கு ஜனன ஜாதக
இல்ல அவங்க விட்டா கூட பரவாயில்ல ஐயா, கூட இருந்து ஒரு பத்து வருஷம் சேர்த்து கொண்டு போய் விட்டுறாங்க.
ஏன் அதான் அது அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இதோட ஏழு சம்பந்தம் இருக்கும்.
ம்
சரி, அதான் சொன்னேன்ல, ஏழு வந்து சொசைட்டி, எட்டு வந்து சொசைட்டில இருக்கிற காசு, ரெண்டு வந்து நம்ம கிட்ட இருக்கிற காசு. இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டு வந்து விரயம். இப்ப இந்த கனெக்ஷன் எங்க இருக்கோ இவங்க தான் வந்து கூட்டமா சேர்ந்து பணத்தை கொண்டு போய் விட்டுருவாங்க.
ம்
நீங்க அதே மாதிரி என்னன்னா நல்ல நேரங்கள்ல வந்து பணத்தை கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு பாடுபட்டு திருப்பி வந்துடும்.
ம்
ஏதாவது ஒரு விதத்துல கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னா அது ஏதாவது திரும்பி வந்துடும். ஸோ நம்ம வந்து பணத்தை கொடுக்கும்போது அதுக்கு நான் வந்து இப்போ எப்படின்னா நம்ம உங்ககிட்ட நான் பேட்டி கொடுக்குறேன், நிறைய விஷயம் வந்து என்னன்னா நான் டெக்னிக்கலா தான் பேசுறேன்.
ம்
ஏன்னா இது வந்து நிறைய மக்களுக்கு வந்து எளிமையா இருக்கணும். ஆனா வந்து இந்த ஜோதிடத்தினுடைய அடிப்படை தெரிஞ்சாதான் நான் பேசுறது வந்து புரியும்.
ம் ம்
அப்ப நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்காக தான் நான் வந்து எல்லாரையும் இன்சிஸ்ட் பண்றேன், ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது இன்சிஸ்ட் பண்றதுக்கு.
அதான் அதான் ம்
இப்ப அது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா நீங்க பதினொன்னாம் பாவமுனைன்னு வேணும் சொல்றாங்க, ரெண்டாவது பாவமுனை இவர் என்ன சொல்றாரு, என்னது இது அப்படின்னு நமக்கு அவங்களுக்கு தோணும். அதுக்காக நான் astrology படிக்க சொல்றேன். ரொம்ப சிம்பிள் தான், படிச்சுட்டா அது ஓகே. இப்ப அந்த பாவ முனைகள் ஐந்தாவது இடத்தை காமி, ரெண்டாம் பாவமுனை ஐந்தை காமிச்சிச்சுன்னா நம்ம காசு டபால்னு எதிராளிக்கு லாபமாவே போய் முடிஞ்சிடும். நீங்க அவர்கிட்ட கேட்டு வாங்கவே முடியாது வாழ்க்கை முழுக்க.
ம் ம் ம்
சரி, அப்ப கேட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா ஒரு சில சமயம் என்னன்னா நல்ல முகூர்த்தம், ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா வராத பணம் அப்படின்னு சொன்னாரு. இது மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. ரெண்டு வருஷமா வராத பணம் அவருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஐந்தாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதி இந்த இரண்டையும் இணைத்து ஒரு நேரத்துல காசு சார் காசு கொஞ்சம் கொடுங்க, நான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் உங்களுக்கு காசு கொடுத்துருந்தேன், உங்களுக்கு ப்ராஃபிட் வரும்னு நினைச்சு கொடுத்தேன், எப்படி நீங்க வந்து லாஸ் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாலே அவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல பணம் வந்து உங்களுக்கு பணம் திருப்பி கொடுத்தாரு.
ம் ம் ம்
இப்ப நம்ம வந்து we should not harm anybody. அவருக்கு எந்த கஷ்டம் வந்துச்சுன்னா நமக்கு பணம் திருப்பி வர போறது இல்லை.
ம்
ஸோ அவர்கிட்ட இந்த மாதிரி ஐந்தாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதியை இணைத்து நம்ம அந்த நேரத்துல ஒருத்தர்கிட்ட நம்ம பணம் வந்து மீட்க வேண்டிய பணம் அவர் ஏதோ ஒரு கஷ்ட சூழ்நிலையில திருப்பி தராம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கே திருப்பி பணம் வந்து நம்ம கையில காசை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு உருவாக்கி தரும்.
ம்
இது வந்து அப்படி செய்யலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்க அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை நீங்க அணுகிறது ரொம்ப இது.
நிச்சயமா
அப்போ அவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, சார் இந்த அஞ்சு பன்னெண்டுல கிரகத்தை சேர்த்தோம்னா நமக்கு திருப்பி வருமா, அந்த நேரம் எனக்கு குறிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டெஃபினட்டா அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து they will give you அந்த டைம்.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயம். manifestation உருவப்படுத்தி பார்க்கறது அல்லது ஒரு விஷயத்தை தொடர்ந்து சிந்திச்சுட்டு இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு manifestation பண்றப்போ உங்களுக்கு காரிய சித்தி ஆகும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டயத்தை தரீங்க.
ஆமா. ம்.
அந்த டயத்துல ஒரு அஞ்சு பதினஞ்சு டு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் இருக்கு, அஞ்சு பதினாறு வரைக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இந்த டயத்துல நீங்க நினைச்சதை உருவகப்படுத்தி பாருங்க அப்படிங்கிறப்ப நீங்க நினைச்சது நடக்கும்ன்றீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்ப அந்த இடத்துல நீங்க கட்டத்தை பத்தி எல்லாம் எதுவும் சொல்லல.
ஆமாம்
அந்த பர்டிகுலர் டயத்தை கொடுத்து வீடு வேணுங்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல எனக்குன்னு ஒரு அசட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டயத்துல மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க.
ம்
அதே மாதிரி ப்ரொமோஷன் வேணும், இல்ல நான் தொழில் தொழில லாபம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த டயத்துல மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு டைமா கொடுக்குறீங்க. இந்த manifestation பண்றது எப்படி பண்ணணும், அந்த டைம் ஏன் கொடுக்குறீங்க?
இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்ப ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதா, ஒரு இப்ப அதுக்கு தான் அந்த கேபி உடைய டூ ஃபார்ட்டி நைன் சொன்னது.
ம்
கேபிலேயே முகூர்த்தம் இருக்கு, ஜிஎம்பி முகூர்த்தங்கள் இருக்கு. ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதான்னா நம்ம அந்த கிரிக்கெட்ல விக்கெட் விழுகிறது கண் முன்னாடி நடக்கிற நிரூபணம்.
ஆமா.
கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு நடக்குது. இது சும்மா ஏதோ கதை இல்லை, நேரடியா நம்ம குறிக்கிறோம். அந்த நேரத்துல விக்கெட் விழுது. அதுவும் நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே குறிக்கிறோம். சரி, இப்ப அந்த மாதிரியான நேரங்கள் வந்து என்னன்னா கிரகக்கூடிய சேர்க்கைகள், அது இடைவெளி, இந்த டயத்தை நம்ம வந்து அதுக்கு யூஸ் பண்றோம். பணம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்றோம்? நம்ம செய்யக்கூடிய தொழில்ல மெயினா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒருத்தர் தொழில் செய்யறவருக்கு தான் பண வாய்ப்புகள் அதிகரிக்கும். பத்தோட இதுதான் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. இப்போ பணம் இப்போ தொழில் செய்யக்கூடியது பத்து ரெண்டு இந்த கனெக்டிவிட்டி வந்து ரொம்ப முக்கியம். பதினொன்று இந்த கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா செய்தொழில் தனயோகம். ஜனன ஜாதகத்தை கொஞ்சம் அப்படி ஓரமா வச்சுங்க. ஜனன ஜாதகங்கிறது அது வந்து இப்போ இருட்டு, ஜனன ஜாதகமே சரியில்லை, ஒரே இருட்டு, வந்து அஷ்டமாதிபதி தசை சார் எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப இப்போ பண இழப்பா இருக்கு, பணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது முகூர்த்த சாஸ்திரம்ங்கிறது ஒரு ஒளி விளக்கு மாதிரி. அந்த இருட்டுல நீங்க பக்கத்துல கொஞ்சம் தூரத்துக்கு உங்களுக்கு நிச்சயமா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வசதியா இருக்கும். அதை பிடிச்சிக்கிட்டே மெயினா போனோம்னா காடு கரைக்கு போயிடலாம் அந்த மாதிரி. ஆனா அது கரைக்கு போவோமா இல்லையாங்கிறது ஜனன ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஆனா அதுக்கு முன்னாடி இது எல்லாத்துக்குமே இறைவன் வந்து நமக்கு ஒரு வழியை தான் கொடுத்துருக்காரு. அந்த முகூர்த்தத்துல இது ஜனன ஜாதகம் மோசமா அதெல்லாமே, அதான் நான் சொல்றேனே, எனக்கு அஷ்டமாதிபதி தசை, நான் செத்துருவேன்னு சொன்ன தசையிலேயே எனக்கு முகூர்த்தம் தானே வேலை செஞ்சது. அந்த மாதிரி அசுப கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தா கூட அது வேலை செய்யும். சரி, இப்ப அது எப்படி வேலை செய்யுது, என்ன மாதிரி அது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்றோம்? மெயினா பணத்துக்கு இன்னைக்கு பணம் தான் வந்து ஒரு எண்பது சதவீத பிரச்சனைக்கு காரணமா இருக்கு. குடும்ப பிரச்சனைனாலும் சரி, நம்ம லைஃப் டைமுக்கும் அது சரியா வந்துருச்சுன்னா எவ்ரிபடி will be happy. ஓரளவு அவங்க ஃபேமிலியை வந்து நிம்மதியா வச்சுக்கலாம். இப்போ பணத்துக்கு பார்ப்போம். நான் முன்னாடி சொன்னேன்ல, மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி சனி. அப்ப அவரை வந்து என்ன பண்றோம் அப்படின்னா இரண்டாம் அதிபதியான சுக்கிரனுடைய ஃபிக்ஸ் பண்றோம். அதாவது astrology யில எலெக்ஷனல் astrology ன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு காரியத்தை முகூர்த்தம், அதுதான் முகூர்த்தம்னு சொல்றோம். ஒரு காரியத்தை எந்த நேரத்துல ஆரம்பிக்கிறது. இந்த பதினொன்னாம் அதிபதிங்கிறது உங்களோட டிசையர். உங்களோட டிசையர் என்ன? பணத்துக்கு அதிபதியை வந்து அதுல சேர்க்கிறோம். சேர்த்தா பணம் உருவாகும். நாலாம் அதிபதி வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட கிரகத்தை பதினொன்னோட சேர்க்கிறோம், அது பதினொன்னோட கிடைக்கும். அதே மாதிரி இது கல்யாணம் நடக்கிறதுக்கு அந்த மாதிரியான விஷயம் ஏழாம் அதிபதியை கரெக்டா சேர்க்கணும், சேர்க்கணும். இன்னொன்னு, திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் திருமணத்துக்கு செஞ்சுக்கணும்னு நினைக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒண்ணு ஏழு கனெக்ட் ஆகுது. நான் விரும்பணும் அப்படின்னா தான் அந்த சம்பவம் நடக்கும்.
அப்ப சில பேருக்கு வந்து அந்த ம மன ரீதியா இது கல்யாணம் பண்ணிக்குவோமா, நம்மளை வந்து சந்தோஷமா வச்சிருப்பாரா மாட்டாரா, ஆஹ் நம்ம நமக்கு அவரு சிகரெட் குடிப்பாருன்னு சொல்றாங்களே இது சரியா வருமா, இது மாதிரி எதையோ ஒண்ணுக்குள்ள அவங்க அந்த அந்த மன உறுத்தல் வர வரவே என்ன கல்யாணம் எப்பவுமே தள்ளி போகும்.
உண்மையில உண்மையிலே நிச்சயம் உண்மை.
மன உறுத்தல் வந்து ரொம்ப சைக்கலாஜிக்கலா அது.
இந்த ஆண்களுக்கு இது பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்பயே நம்ம குடும்பத்தை ஓட்ட முடியலையே, நாளை கல்யாணம் முடிச்சு வந்தா அந்த பொண்ணுட்டு எப்படி வச்சு ஓட்டுறது நினைச்சு பொண்ணு பார்க்க போவாங்க, அது நடக்காது.
ஆஹ் ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் கரெக்டா சொன்னீங்க. அத ஒருத்தர் வந்து இந்த ஒரு ஒரு பையன் அதான் சொன்னாரு, வீட்டுல எல்லாரும் வேலை பாக்குறாங்க, பொண்ணு பாக்குறாங்க, எனக்கு கல்யாணம் நடக்குமான்னு கேட்டாரு. கல்யாணம் நடக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நீ வந்து ஸ்டெபிளைஸ்டா ஒரு வேலைக்கு போய் நின்ன உடனேயே தானா பொண்ணு அமைஞ்சு அந்த அந்த மைண்ட்ல வந்து ஒரு லாக் இருக்குது.
உண்மை. ம். ஆமா.
நீங்க அதை அந்த லாக் உங்களுக்கு உடஞ்சிச்சுன்னா போதும். அது சைக்கலாஜிக்கல் astrology ங்கிறதுலயே அது சைக்காலஜி இருக்கு.
ம்.
அதுதான் அவருக்கு அவர் வலம்புரி ஜான் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு பாயிண்டே அதுதான். இது உலக ஜோதிடம்ங்கிறது ஜோதிடம் மாத்திரம் இல்லை, அது உளவியல் இருக்கு. சும்மா போயிட்டு அது அதுல போய் ஒருத்தனுடைய நம்பிக்கையை வந்து ஒருத்தன் வந்து எந்திரிச்சு அப்படின்னு அப்பாடா ஏதோ நமக்கு நல்ல காலம் இருக்கு அப்படின்னு நினைக்கிற நேரத்துல போய் நீங்க அதை ஸ்மாஷ் பண்ணி விட்டுறாதீங்க அப்படின்னு அவர் அவர் ரொம்ப அழகா அதை சொல்லுவார்.
ம். ம். ரெண்டு ரூபா கொடுத்து அவன் நல்லா இருப்பான், ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் நல்ல நேரம் வரப்போது சந்தோஷமா போட்டு விடுங்க, அதே கெடுக்குறீங்க.
ஆமா ஆஹ் ஆமா ஆமா ஆஹ் ரெண்டு அவன் அதுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, தற்கொலை பண்ணிக்க போகாதவன் சரி எனக்கு ரெண்டு மாசம் ஒரு டைம் இருக்கு நான் பாக்குறேன்னு ஒரு முயற்சிக்கு போறான் பாருங்க.
ம். ம்.
அப்ப எவ்வளவு பெரிய இது, ஒரு போய் பைத்தியம் ஆயிட்டான், அவன் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், அது இதுன்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட போய் அது அதெல்லாம் பண்ணலாம். அது அது அதுக்கு அந்த இதுக்கு வரல, அந்த பாயிண்ட்டுக்கு வரல. வேற நான் டெல்லிங் அதை வந்து சும்மா ஒரு ரெண்டு வாரம் ஒரு தன்னம்பிக்கை ஒருத்தன் கொடுக்குறான் பாருங்க. சரி உனக்கு அடுத்த மாசம் நல்லா இருக்குன்னு, அவன் அடுத்த மாசம் நல்லா இருக்குன்னு சொல்லாம நல்லா இல்லைன்னு சொல்லிட்டானா அது வேற கதை, ஸ்டோரி அப்படியே உல்டாவா போயிடுது.
ம். ம். ம்.
ஸோ நம்ம அதுக்குள்ள போக போறது இல்லை. இது வந்து ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறது. ஏழரை சனியை பெருசா ரிலை பண்ண வேண்டியதில்லை. ஆஹ் ஒரு ஒன்பது இதுல செவ்வாய் தோஷம் அது இதுன்னு ரொம்ப பார்த்துட்டு இருக்க வேண்டியது. நமக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்ட் பண்றோம், அதுக்கான முயற்சி எடுக்கிறோம், நல்ல நேரத்துல மேனிஃபெஸ்ட் பண்றோம். நல்ல நேரத்துல மேனிஃபெஸ்ட் பண்றதுங்கிறது இதுதான். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது சப்லாடு இருக்கு. அதுல பதினொன்னாம் அதிபதியுடைய சப்லாடு எங்க வருதோ அந்த சப்லாடு அந்த கிரகம் எட்டு பனிரெண்டில் இல்லாம இருந்துச்சுனாலே நல்லது.
நிச்சயம். ம்.
நாலு ஆறு ரெண்டு, இப்ப ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே இருக்கு. இப்ப கன்னியா லக்னத்துல சந்திரன் இருக்கிறதா வச்சுக்குவோம், புதனும் அங்கேயே இருக்கிறதா வச்சுக்குவோம். இப்ப கன்னியா லக்னத்துக்கு புதன் சந்திரன் சாரத்துல இருக்கு, சந்திரன் சுயசாரத்துல இருக்கு. அப்ப லக்னமானது புதன் ஸ்லாஷ் சந்திரன் ஸ்லாஷ் சந்திரன் அந்த இடத்துக்கு போகும்போது நினைத்த நற்காரியங்கள் பலது நடக்கும்.
ம்.
அது நிறைய விஷயத்த வந்து எனக்கு எனக்கு என்கிட்ட ஆதாரம் மட்டுமே ஒரு ரெண்டாயிரம் இருக்கும்.
இருக்கும். கீழே போடுறாங்களே கமெண்ட்ஸ்ல, எனக்கு வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்னு போடுறாங்கல்ல.
ஆமா போற கமெண்ட்ஸ் போடுறாங்க வந்துருச்சுன்னு. ஆமா இது இது நடக்குதான்னு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ம். ம்.
இப்ப நான் சொல்றேன் இது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு கூட நீங்க சும்மா இது நடக்குது, ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, திறந்த மனதோட ட்ரை பண்ணணும்.
ம்.
இப்ப அதுதான் நான் சொல்றது, பதினொன்னாம் வீடுங்கிறது யாரு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது.
ம்.
நான் இப்ப வந்து ஒருத்தர் வந்து எனக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபா அனுப்புனா பரவாயில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா இந்த ஜோசியர் சொன்னாரு அதுக்காகவே வரக்கூடாது, நான் ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வராது.
ம்.
நீங்க எனக்கு ப்ரூஃப் பண்ணிடுவீங்க, பத்தியா நீ சொன்னது.
ம்.
அது என்ன பதினொன்று, அவரோட அபிலாஷையை பூர்த்தி பண்ணுது.
ம். ம்.
அந்த பதினொன்னாம் இடம்ங்கிறது அவருடைய அபிலாஷையை பூர்த்தி பண்றதுக்கு தான். ஸோ அந்த அபிலாஷையை பூர்த்தி நமக்கு நல்லதா நினைச்சிக்கணும், நமக்கு நல்ல காரியங்களை நாம நினைச்சிட்டு அந்த வந்து யூஸ் பண்ணலாம்.
நிறைய பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்க, நிறைய பேருக்கு விசா கிடைச்சிருக்கு, இந்த நேரத்தை பயன்படுத்தி விசா கிடைச்சிருக்கு, நிறைய பேர் கிரீன் சிட்டிசன்ஸ் கார்டு வாங்கியிருக்காங்க, அங்கேயே வெளிநாட்டுல செட்டில் ஆயிருக்காங்க.
ஆமா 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 சார்.
இந்த டயத்தை வச்சு அவங்க பண்ணது.
ஆமா
ஆனா வரப்போறேன், எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, இல்ல இந்த டயத்துல வேண்டுங்க, நீங்க எங்க தெய்வத்தை வேண்டுங்கன்னு சொல்ல, இந்த டயத்துல நினைச்சு பாருங்க. அவங்க ஃபாரின்ல இருக்காங்க, அவங்க போய் பூஜை பண்ண இந்த டயத்துல நினைச்சு பாருங்க, நினைச்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்திருக்கு.
ஆமா ஆமா
அது கண் கூட சாட்சி நானே இருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
அது அது மாதிரி நிறைய நடக்குது. அதாவது இப்ப எப்படின்னா அவங்கவுங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வராத வரைக்கும் they are not able to வந்து ஒரு அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டாங்க. இது எனக்கும் நடந்தாதானே அப்படின்னு தான் நினைப்பாங்க நிறைய பேர்.
ம். ம். ம்.
இப்ப அவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஜஸ்ட் வந்து ஒரு திறந்த மனதோட லேர்ன் astrology, எங்கேயாவது எப்படியாவது படிச்சிருங்க.
ம்.
சும்மா பேசிக் எது எதோ படிக்கிறோம் அதை படிங்க. படிச்சுட்டு இதுல இறங்குங்க. டெஃபினட்டா அந்த சப்ளாடு வைக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா உங்க நீங்க உங்க நீங்களே வந்து ஒரு லிஸ்ட் போட்டு என்னுடைய அந்த ஃபேஸ்புக் பேஜுக்கு கீழே கூட நீங்க நிறைய பாத்தீங்கன்னா நிறைய பேர் முன்னாடி அவங்க எழுதுவாங்க, இது இந்த மணிக்கு விக்கெட்டு அப்படின்னு எழுதுவாங்க.
ஆமா.
அவங்க ப்ரிடிக்ட் பண்ணி.
இதுல இன்னொரு இதுல இன்னொரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குன்னா, நீங்க வந்து போடுறது எப்படி இருக்கும்னா, சென்னை பேஸ் பண்ணி போடுவீங்க, இல்ல சப்போஸ் ஊர்ல இருந்தீங்கன்னா ஊரை பேஸ் பண்ணி போடுவீங்க.
ஆமா
அவங்களுக்கு கீழே இருக்கவங்க எல்லாம் சென்னையில இந்த டயத்துக்கு வருது, கடலூர்ல இந்த டயத்துக்கு வருது, திருச்சியில இந்த டயத்துக்கு வருது, சிதம்பரத்துல இந்த டயத்துக்கு வருது, கரெக்டா செக் பண்ணி போய்க்கிங்கன்னு சொல்லி அவங்க போடுவாங்க, இந்த டயத்துல மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா
அப்பதான் நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன், நீங்க ஒருத்தர் சென்னை மட்டும் பேஸ் பண்ணி போட்டுருவீங்க, ஆனா அவங்க கீழே அத்தனை பேர் அத்தனை ஊருக்கு போடுறாங்க.
ஆமா போடுவாங்க.
ம்.
ஸோ அவங்க அவங்களும் வந்து இந்த கிரிக்கெட் விக்கெட் ப்ரிடிக்ஷனுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நிறைய பேர் போடுறாங்க. அதெல்லாம் சக்சஸ் தான். நான் சில பேர் நிறைய பேர் முகத்தை கூட நான் பார்த்தது இல்லை, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அம்பு விடுற மாதிரி கரெக்டா இத்தனை மணிக்கு விக்கெட் விழுன்னு சொல்றாங்க, ப்ரிடிக்ஷன் இந்த இடத்துல முகூர்த்தம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் வேணும். அதுல ஏதாவது ஒரு ஒரு ப்ராக்ரஸிவா ஆக்கப்பூர்வமா நடந்துச்சுன்னா நல்லதுதான். அதே மாதிரி தொலைந்து போன பொருள்,
ஆமா, தொலைந்து போன பொருள் எப்படின்னா,
ஆமா தொலைந்து போற பொருள் அது அது வந்து ரொம்ப சிம்பிள் ஜென்ரலா ஒரு கேள்வி கேட்ட பிரஸ் இந்த ஜோதிட சாஸ்திரத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு நீங்க லைவ்ல ரிசல்ட் பார்க்கலாம்.
ம்.
அது எதுன்னா பிரச்சனை தான் லைவ்ல அதுல வரக்கூடியதுதான்.
ம்.